நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணி ஆட்சியர் ஆய்வு. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் வட்டத்திற்குட்பட்ட கல்லடிமாமூடு பகுதியில் மினி விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா நேரில் பார்வையிட்டு தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் வகையில் புதிய மினி விளையாட்டு அரங்கங்களை அமைத்திட ஆணையிட்டு அதற்கான நிதியினை ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் திருவட்டார் வட்டம் கல்லடிமாமூடு செருவாலூர் பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நான்கு புள்ளி எண்பத்தி மூன்று ஏக்கர் நிலத்தினை தமிழ்நாடு அரசின் அனுமதி பெற்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டதைத் தொடர்ந்து ரூபாய் மூன்று கோடி மதிப்பில் புதிய மினி விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்பணிகளை விரைந்து முடிக்க துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இவ்வாறு தெரிவித்தார்கள். நடைபெற்ற ஆய்வின் போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் வினு உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.